அன்றைய தினம் சுந்தர் தனது மனைவி கோமதியுடனும் ஐந்து வயது மகன் ஆகாஷுடனும் வெளியூர் பயணம் செய்து கொண்டிருந்தான். பேருந்தில் நடத்துனர், ஓட்டுநர், ஒரு காவல்துறை அதிகாரி மற்றும் சில பயணிகளும் இருந்தனர். சுந்தர் மதிய வேளையிலேயே அளவுக்கு அதிகமாக மது அருந்தியிருந்தான். போதையின் காரணமாக அவன் கோமதியிடம் பொருத்தமில்லாத விஷயங்களைப் பேசி அவளை தொந்தரவு செய்து கொண்டிருந்தான். கோமதி மிகுந்த கூச்சத்துடன் கணவனின் நடவடிக்கைகளை சகித்துக் கொண்டாள். அவன் பேசியது அவளது காதுகளில் அலறலாய் கேட்டது. சுந்தர், கொஞ்சம் அமைதியா இருங்க, பையன் பார்த்துட்டு இருக்கான், மத்தவங்க என்ன நினைப்பாங்க என்று அவள் மெல்லிய குரலில் கெஞ்சினாள். ஆனால் போதையில் இருந்த சுந்தருக்கு எதுவும் உரைக்கவில்லை. சுந்தரின் இந்த மதுப்பழக்கம் அவளுடைய வாழ்க்கையைச் சிதைத்து வருவதை நினைத்து வேதனை அடைந்த கோமதி தன் மாமியாரிடம், சுந்தரின் அம்மாவிடம் இதைத் தெரிவித்து ஆறுதல் தேட விரும்பினாள். அவளிடம் கைபேசி இல்லை. அருகில் பளபளப்பான விலையுயர்ந்த உடை அணிந்திருந்த ஒரு இளம் ஆண் பயணி அமர்ந்திருந்தார். கோமதி மிகுந்த தயக்கத்துடன் அவரிடம் தன் மாமியாருக்கு ஒரு அழைப்பு விடுக்க அவரது கைபேசியைக் கேட்டாள். ஐயா, என் மாமியாருக்கு ஒரு முக்கியமான தகவல் சொல்லணும். உங்க போன் ஒரு நிமிஷம் கிடைக்குமா என்று பணிவுடன் கேட்டாள். அந்த பயணியும் புன்னகையுடன் தன் புதிய ஸ்மார்ட் போனை கொடுத்தார். தவறான பேச்சு. கோமதி தனது மாமியாருடன் அமைதியாக பேசினாள். சுந்தரின் போதையைப் பற்றிச் சொல்லிவிட்டு அவர் எப்போது ஊருக்கு வர வேண்டும் என்று கேட்கும்போது அவளது கண்கள் கலங்கின. அழைப்பு முடிந்தவுடன் கைபேசியை திருப்பிக் கொடுத்தாள். உடனே அந்த டிப்-டாப் பயணி கோமதியை பார்த்து ஒருவிதமான சிரிப்புடன், நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, உங்க வீட்டுல எல்லா பிரச்சனையும் தீரும். உங்க நம்பர் தர முடியுமா? சில சமயம் பேசலாம் என்று கூறினார். அவருடைய பேச்சிலும் பார்வையிலும் ஒரு அநாகரிகமான தொனி தெரிந்தது.